வணக்கம் தோழர்களே. பாரதியார் விழா என்கிற போர்வையில் தந்தை பெரியார் அவர்களையும் போராளி பழனிபாபா அவர்களையும் தரக்குறைவாக சித்தாந்தத்தை உடைச்சு கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கிறார்கள் நாம் தமிழர் மேடையில். தமிழ்நாடு கொந்தளித்து கிடக்கிறது. இஸ்லாமிய பெருமக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். பெரியாரிஸ்டுகளும் அம்பேத்கரிஸ்டுகளும் முற்போக்காளர்களும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். என்ன நடக்குது தோழர்? இங்க விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவன் ஆண்டவனே கிடையாது. நீ யாரையும் விமர்சிக்கலாம். விமர்சனம் என்பது என்ன? ஒருத்தர்கிட்ட இருந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பேசுவது. வன்மம்னா என்ன? எல்லாத்தையும் மொத்தமா மறுப்பது அல்லது மொத்தமா காலி செய்வது. இப்ப இவங்க கொட்டிட்டு இருக்கிறதுக்கு பேரு விமர்சனம் இல்லை, வன்மம். இன்னொன்னு நான் சொல்றேங்க, காலகாலமாக பார்ப்பனியம் ஒரு அரசியலை கையில் எடுக்கும். காலகாலமா அது ஒரு பேட்டர்னா பார்ப்பனியம் வச்சிருக்கும். என்ன பண்ணும்? பெண்களுக்கு எதிராக பெண்களையே பேச வைக்கும். இது ஆணாதிக்கத்தினுடைய வேலையும் கூட. பெண்களுக்கு எதிராக பெண்களை பேச வச்சு பின்னாடி நின்னு வேடிக்கை பார்க்கும். பாத்தியா அவள, அவ எப்படியாலும் தெரியுமா, அவ சிரிக்கிறா, நடு ரோட்ல நிக்கிறா அப்படின்னு பேசும். சரியா? இது பெண்களை வைத்தே பேச வைக்கும் ஆரிய பார்ப்பனியம், ஆணாதிக்க முதலாளித்துவம். இத வெளியே பக்காவா பிளான் போட்டு செய்யும். இன்னொன்னையும் பார்ப்பனியம் செய்யும். என்ன? வரலாற்றை எல்லாம் திரிக்கும். வரலாற்றை அப்படியே திரிச்சு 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 ஒண்ணுமே இல்லைன்றோம். இப்ப காந்தியா அவரே சுட்டுக்கு செத்து போயிட்டார் தெரியுங்களா உங்களுக்கு? கோட்ஸே சுடல. இப்ப சங்கிகள் சொல்ற வரலாறு அதுதான். இப்படி வரலாற்றை திரிக்கும். அப்புறம் என்ன பண்ணும்? கொஞ்சோண்டு உண்மையை எடுத்துக்கிறோம், ஏராளமா பொய்ய கலக்கும். இதுதான் பாருங்க நடந்தது அப்படின்னு அடிச்சு விடும். கொஞ்சோண்டு உண்மையும் நிறைய பொய்யையும் கலந்து அடிக்கும். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இது பொய்யை சொல்வதை விட கேடு கட்டத்தனம் இல்லையா? இதத்தான் இன்னைக்கு அடியால் seeman செஞ்சிட்டு இருக்காரு. யாருக்கு அடியால்? ஆரிய பார்ப்பன அடியால் seeman செஞ்சிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்குங்க. seeman எப்ப இருந்துங்க செய்யறால? ஆரிய பார்ப்பனர்களே பெரியாரையும் பழனி பாபா அவர்களையும் பேசுவதற்கு அஞ்சி நடுங்கி கொண்டிருப்பாங்க. ஆனா தைரியமா இவ்வளவு ஊக்கதுக்கமா பேச முடியும்னா எப்படி? உங்களுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தின்னு தெரியும், அரசியல் தரகர் ஆடிட்டர் குருமூர்த்தி. கோபால்ஜி அவர் யாரு? தினமலம் என்கிற பத்திரிகையினுடைய ஆசிரியர், பார்ப்பனர். இந்த பார்ப்பன கும்பல் காலில் விழுந்து பெட்டி வாங்கின பிறகு வெளிப்படையாக பெரியாரையும் அவர்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்களெல்லாம் அடிச்சு தனிமைப்படுத்துற வேலையை பாக்குறாங்க. முஸ்லிம்கள் பெரியாரை சப்போர்ட் பண்ணுவாங்க, பெரியாரை கொண்டாடுவார்கள். கடவுள் மறுப்பாளர் தாங்க முஸ்லிம் பெரியாரு. ஆனா இஸ்லாமியர்கள் ஒருபோதும் அவரை விட்டு கொடுத்தது இல்ல. இப்ப உங்க நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களையும் முற்போக்காளர்களையும் பிரிப்பது. அப்படி பிரிச்சிட்டோம்னா சங்கி பயலுக வந்து இங்க ஏறி அடிக்கிறதுக்கு வசதியா இருக்குன்னு. அதுக்கெல்லாம் நீங்க வேற ஆளை பார்க்கணும் தம்பி. இந்த அரசியல்லாம் ஏற்கனவே வச்சிருக்கோம், வேற ஆள்கிட்ட காட்டுங்க உங்க அரசியல் எல்லாம். இதுல என்ன தெரியுங்களா?
சின்ன பசங்களை விட்டு பேச வைக்கிறது. இத seeman பேசினா பெருசாகும்னு தெரியும். வீட்டை நோக்கி விளக்கமாரோட நம்ம பிள்ளைங்க போனதெல்லாம் தெரியும். கடுமையா வீட்டை முற்றுகையிட்டது உங்களுக்கு தெரியும். கடுமையான விமர்சனத்தை எதிர்கொண்டது தெரியும். இன்னும் ஈரோட்டிலே கடுமையான விமர்சனங்களையும் கடுமையான அடிதடிகளையும் சந்திச்சாரு seeman. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இஸ்லாமியர்கள் தெருவுக்குள்ளே இஸ்லாமியர்கள் நுழைய விடல சீமான, ஞாபகம் வைங்க. அடிச்சு வரட்டுனாங்க பெரியார பேசுனதுனால. அதனால இப்ப அவர் பேசல. தம்பி தங்கச்சிங்களை பட்டிமன்றம் கருத்தரங்கன்ற பேர்ல ஏத்தி விட்டு அதுங்க பாட்டுக்கு வைதுங்க, அதுங்க பாட்டுக்கு வைதுங்க. பெரியாரு கருப்ப பைய வெட்டி எரிய சொல்றாரு. கருப்ப பை இல்லம்மா, கற்பப்பை. கருப்பப்பை இல்ல. இந்த ஒரு சொல்ல ஒழுங்கா சொல்லுங்க, அப்புறம் அரசியல் பேசுங்க. கருப்ப பையா, சரி கருப்ப பையாவே இருக்கட்டும், வெட்டி எறிங்கன்னு சொன்னாரு. ஏன் பெரியாருடைய அம்மா அன்னைக்கு வெட்டி எரிஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த சனியன் நமக்கு வந்திருக்காது இல்ல? பெரியார் சனியன். எனக்கு உண்மையில சிரிப்பு தான் வந்துச்சு. எவ்வளவு அறியாமையில ஒரு சமூகத்தை seeman போன்ற பிறக்கி பிழைக்கிற ஒரு கும்பல், பாரதி பாஷையில சொல்றதா இருந்தா நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு அப்படின்ற ஒரு பிழைப்பு நடத்துறவங்க எப்படி ஒரு சூது பண்றாங்க பாருங்க. பெரியாரு சனியனா, சனியை எங்களுக்கு தொல்லை இல்லாம போயிருக்கும்ல அப்படின்னு அந்த பாப்பா சொல்றா.
கற்பப்பையை அறுத்து எறி. கற்பப்பை உனக்கு எதுக்கு? உங்க அம்மா ஈவேராவை பெத்த அம்மா அதை செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த ஈவேரா தலைவலி எங்களுக்கு இருந்திருக்காது. ஆமா ஆமா, எதுக்கு சனியே? அது அந்த அம்மா அப்பவே அறுத்து போட்டிருந்துச்சுன்னா.
இப்ப நான் கேக்குறேன், நீங்க எப்ப பிறந்திருக்கீங்க? ஒரு 25 வயசு இருக்குமா உங்களுக்கு? எங்களுக்கு 48 வயசாச்சு. உங்களுக்கு 25 வயசு. எங்க வயசுக்கே நாங்க படிச்சோம், PhD படிச்சோம், பெரிய அளவுல அடிச்சு ஆடுற அரசியலை கத்துக்கிட்டோம். எங்க அம்மா ஸ்ட்ரீட் லைட்ல படிச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க, உழைச்சாங்க, அதனால பட்டதாரியா வர முடிஞ்சுச்சு. எங்க அம்மா கூட பிறந்த யாரும் படிக்கல. இதுதான் நிலைமை. இதுல தங்கச்சி சொல்றாங்க கருப்பப்பைய அறுத்தறி. அந்த காலத்துல 1930கள்ல இவர் சொல்லும் போது 30கள்லையும் 35கள்லையும் நம்ம பாட்டியோடைய பாட்டி எப்படி இருந்திருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க? ஏங்க 15 புள்ள பெத்தாங்கங்க. 12 வயசுல கட்டி கொடுப்பாங்க, 8 வயசுல 9 வயசுல கட்டி கொடுத்தாங்க. 12 புள்ள பெத்தாங்க அவங்க, 15 புள்ள பெத்தாங்க. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் மூஞ்சியை கழுவி குளிக்க வச்சு சோறை ஊட்டி காலை கழுவி ட்ரெஸ்ஸை போட்டு இதுங்களை பூரா வீட்டுல மேய்க்கிறது அவங்க வேலையா இருந்துச்சு. வீட்டுக்காரர் ஊரெல்லாம் சுத்திட்டு வருவாரு, ஊரெல்லாம் இது பண்ணிட்டு வருவாரு. ஆனா அவரை சார்ந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை அந்த பிள்ளைகிட்ட இருந்துச்சு. அப்ப 12 வயசுல கட்டி கொடுத்த அந்த புள்ள 15 குழந்தைங்களை வளர்த்த ஆளாகங்களையும் 35 வயசை தாண்டாம செத்துரும்.
அல்லது நோயாளி ஆயிரும். இத பாக்குறாரு. ஏன் இந்த பிள்ளை இவனை சார்ந்து இருக்கணும்? கேள்வி கூட கேட்க முடியாது. அவன் 4 இடத்துல 4 பெண்களை வச்சிருப்பாரு, கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவர் போட்டாதான் சோறு இந்த பிள்ளைக்கு. ஏன்னா இந்த பிள்ளைக்கு படிப்பு இல்ல, வேலை இல்ல, பொருளாதார தன்னிறைவு இல்ல, சொத்து இல்ல, இந்த சமூகத்துல அங்கீகாரம் இல்ல, மதிப்பு இல்ல. அப்படி இருந்த காலகட்டத்துல பேசின குரல் இது. எதுவுமே இல்லாமல் பெண்கள் அடிமையாக போக பொருளாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டத்துல பெரியாரினுடைய வலிமையான இடி முழக்கம் தான் கர்ப்பப்பைய வெட்டி எறி. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? நீ இத்தனை பிள்ளை பெத்து போட்டுட்டு பிள்ளை பெத்துற மிஷினா இருக்க. பிள்ளை பெக்கிற மெஷின் நீ இல்ல. படி, மல மலன்னு படி, டாக்டர் ஆகு, என்ஜினியர் ஆகுறு, வக்கீலா வா, பெரிய பெரிய இடத்துக்கு வா, உன் கால்ல நில்லு, அதுக்கப்புறம் கல்யாணத்தை தேர்வு செய்யு. இன்னைக்கு பாப்பா எந்திரிச்சு கூவுச்சே, பெரியார் இல்லைன்னா இந்த பொண்ணு வெளியே கூட வந்திருக்க முடியாது. பெரியார் இல்லைன்னா இந்த பிள்ளை பொதுக்கல்வி படிச்சிருக்க முடியாது. பெரியார் போன்றவர்கள் இல்லை என்றால் இந்த பொண்ணு அரசியலுக்குள்ள வந்திருக்க முடியாது. எங்க பாருங்க, எத்தனை பேர் அரசியலுக்குள்ள வந்துருவாங்க? தமிழ்நாட்டுக்குள்ளதான் எல்லா பெண்களும் அரசியலுக்குள்ள இருக்கும். காரணம் என்ன? இங்க நமக்கு அதற்கான வாய்ப்பை முன்னத்தியர்கள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. நீ போ, பாராட்ட வேணாங்க, உண்மையை புரிஞ்சுக்கோ. ஒரு 90 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்களுடைய நிலைய குறித்து மனசு வலிச்சு பெரியார் சொன்னது கற்பப்பைய வெட்டி எறின்னு. வெட்டி எறி, இந்த கர்மாந்திரத்தை வச்சுக்கிட்டு இவனுக்கு அடிமையா கிடக்காத. குழந்தை பெற்றுக்கொள்வதை நீ தீர்மானி. அவன் சொல்ற போதெல்லாம் பிள்ளைய பத்தி போடுறேம்மா அப்படின்னு வருத்தப்பட்டார். இதெல்லாம் நான் எங்க அப்பா ஆத்தா வருத்தப்பட்டிருக்கிறது. நம்ம பிள்ளை இப்படி வெட்டியா போச்சே, 12 வயசுல கட்டி கொடுத்து நாசமா போச்சே, அவன் பாரு குடிச்சு விட்டு அடிக்கிறான், அவன் பாரு வெளியே தெரியறான், 4 பேரை வச்சுட்டு இருக்கான், புள்ள கேட்க முடியலையே, 12 பிள்ளைகளை வச்சுட்டு அப்பா ஆத்தா வீட்டுல போய் உட்கார முடியுமா? அப்ப அந்த பிள்ளை என்ன அளவுக்கு மன உளைச்சல் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து பெத்த தாய் மாதிரி கண்ணீர் வடிச்சு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு பெரியார் சொன்னதுதான் இந்த கருமாந்திரம் கர்ப்பப்பைய வெட்டி எறின்னு. அதுக்கு பிறகு வந்த அரசாங்கமே சொல்லிச்சு கர்ப்பப்பைய வெட்டி எறிமா 2 போதும்னு. தங்கச்சி படிங்க, வாந்தியை நக்கிட்டு வாந்தி எடுக்க கூடாது, சரிங்களா? இல்ல உங்க அண்ணன் வாந்தி எடுக்கிறத நக்கிட்டு வாந்தி எடுக்க கூடாது. வாசிப்பு பெண்களுக்கு முக்கியம். அரசியல் பெண்களுக்கு வாசிப்பும் அறிவும் உரையாடலும் ரொம்ப முக்கியம். அதனால பெரியார அறுத்து போட்டா பெரியார்ன்ற சனிய இல்லைன்னா நீங்கெல்லாம் சொல்ல மாட்டேன், அதான் நடந்திருக்கும். இதே வார்த்தையை seeman கேட்டாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு காணொளி போட்டிருக்கோம். அவர் கேட்டாரு, அம்மையார் கனிமொழி, அம்மையார் அருள்மொழி, அம்மையார் சுந்தரவள்ளி, நீங்கள் எல்லாம் கர்ப்பப்பையை வெட்டி கொள்ளுவீர்களான்னாரு. நாங்க வெட்டுறது வெட்டாது இங்க இருப்போம்னு. ஏன்? ஏன்னா நான் படிச்சிட்டேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், என் காலில் நிக்கிறேன், முடிவு செய்கிற அதிகாரம் என் கையில இருக்கு. ஒரு குழந்தை வேணுமா அது வேண்டாமான்னு முடிவெடுக்கிற அதிகாரம், அதை தன்னுடைய இணையரோடு கலந்து பேசுகிற அதிகாரம் பெண்களுக்கு இப்ப வாய்க்கப்பட்டிருக்கு. வீட்டுக்காரரும் பொண்ணும் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கும். அந்த காலத்துல தாத்தையும் பாட்டி காலத்துல 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி முடிவெல்லாம் நீங்க எடுக்க முடியாது. இன்னைக்கு நாங்க முடிவெடுக்கிறோம். ஆளுக்கு ஒத்தொத்த பிள்ளை வச்சிருக்கிறோம், 3 பேருமே ஆளுக்கு ஒத்தொத்த பிள்ளை வச்சிருக்கிறோம், ஜம்முன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், ராசா கணக்கா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லை.
கர்ப்பப்பை அது பாட்டுக்கு இருக்கட்டும், தேவையில்லைன்னா நாங்க வெட்டி எறிவோம், அது எங்க விருப்பம். ஏனென்றால் நாங்கள் கற்று அறிந்த பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய, அரசியல் சித்தாந்த தெளிவு இருக்கக்கூடிய, வலிமையாக சொந்த காலில் நிற்கக்கூடிய, விடுதலையாக இருக்கக்கூடிய பெண்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பாப்பா சொல்றாங்க, பெண்களை முடி வெட்டுங்கன்னு சொல்றாங்க. பெண்களை வந்து ஆண் உடை போட்டுக்கோ, ஆண் பேரை வச்சுக்கோ, அதுக்கு வேற பெருசா காரணம் இல்லைங்க. நீ முடிய நீளமா வளர்த்தாதான் பொம்பளைன்னா அந்த காலத்துல நல்ல இடுப்புக்கு கீழே தொங்கணும். பொண்ணு வாக்க வரும்போதே இடுப்பு கீழே முடி தொங்கணும் அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளை 24 தலையை சீவியும் எண்ணெய் தேய்ச்சு சாம்பு போட்டு அல்லது சீயக்காயை போட்டு முடியவே வளர்த்துக்கு திரியணும். அதை தலை சீவ பின்ன இந்த வேலையிலே திரியணும். இதே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா வாழ்க்கை ஓடாது. பெரியார் பாக்குறாரு, அம்மா சாமி, ஏன்னா 73 வரை பெரியார் இருக்காரு, 73 தான் இறக்குறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும்னா கிட்டத்தட்ட பெரியார் இறந்த பிறகு நாங்க பிறந்துட்டோம். ஒரு 4 வருஷத்துல 4-5 வருஷத்துல நாங்க பிறந்துட்டோம் பெரியார் இறந்து. அப்ப எங்களுடைய ஜெனரேஷனுக்கு அவர் சொல்றாரு, முடிய வெட்டுமா, இன்னமும் உட்காந்து உட்காந்து பின்னிக்கு தெரியாத, அப்புறம் ட்ரெஸ் எதுக்கு, உடம்பு மறைக்கிறதுக்குன்னு நினைக்கிறியா அல்லது உன் வசதிக்குன்னு நினைக்கிறியா? ஆடை என்பது வசதிக்கு. இப்ப நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநரா இருக்கேன், நான் என்ன ட்ரெஸ் போட்டா எனக்கு வசதியா இருக்கும்னு நான் தீர்மானிக்கணும். நான் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையா இருக்கேன், நான் என்ன ட்ரெஸ் போடணும்னு நான் தீர்மானிக்கணும். நான் ஓடி போய் ஒரு வண்டியில ஏறி வேலைக்கு போய் நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாத்தணும்னா எந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் ஓடி போய் வண்டியில ஏற முடியும், பஸ்ஸை பிடிக்க முடியும்னா அதுக்கேற்ற ட்ரெஸ் போடணும். இதைத்தான் பெரியார் சொன்னாரு. நீ உட்காந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு சேலையை கட்டிக்கிட்டு உன் புருஷனுக்கு அழகு பதுமையா உட்கார்ந்து இருக்கிறத விட படிமா தாயி, படிமா, வேலைக்கு போமா, உன் சொந்த காலில் நில்லுமா, அப்பதாம்மா உனக்கு மரியாதை கிடைக்கும். இந்த தலைய முடிய வளர்த்துக்கிட்டு இந்த இப்படி ட்ரெஸ் எதுக்குமா அதெல்லாம் அப்படின்னு கேட்டாரு. மூளை இருக்கிறவனுக்கு இதனுடைய அர்த்தம் புரியும். பெண்கள் வெறும் போக பொருளா மட்டும் இருக்கா, அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறதுனாலதான் பெரியார் சொல்றாரு முடிய வெட்டிக்க, அப்ப சீவிட்டே இருக்க தேவையில்லைல, சும்மா அப்படி இழுத்து விட்டு போயிடலாம்ல. சரி, அதுக்கப்புறம் ஆம்பளை பாரி பேண்ட் சட்டை போட்டுக்கம்மா, எதுக்குமா சேலையை சுத்தி திர்ற? பெரியார் பேசுனது அன்னைக்கு சிரிப்பா இருந்துச்சு. இந்த பாப்பாவுக்கெல்லாம் பெருசா அரசியல் தெரியாது, உலக அறிவும் இல்ல, பகுத்தறிவும் இல்ல, உலக அறிவும் இல்ல, வரலாற்று அறிவும் இல்ல, புரிந்து கொள்ளுகிற திறனும் இல்ல. இந்த பாப்பாக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஸ்ரீரங்கத்துல ஒரு தீ விபத்து நடந்தது. அந்த தீ விபத்துல இறந்து போனவர்களை அதிகமானவர்கள் பெண்களும் குழந்தைகளும். அது ஒரு திருமண வீட்டுல நடந்த தீ விபத்து. ஏன் இறந்தாங்க அப்படி இங்கிட்டு வாங்க. சுனாமில யார் அதிகமா செத்தாங்கன்னு சொல்லுங்க. பெண்களும் குழந்தைகளும். ஏன் செத்தாங்க? சேலையை கட்டிக்கிட்டு அவங்களால ஓட முடியல. ஒரு கையில பிள்ளையும் தூக்கிட்டு சேலையும் தூக்கிக்கிட்டு அவங்களால தாண்டி ஓட முடியல. தடுப்புகள், அலங்கார தடுப்புகள் தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த அலங்கார தடுப்புகளை தாண்டி ஓடணும்னா சேலையை தூக்கிட்டு ஓடணும். அது அவமானமா கருதுனாங்க. அதனால சேலையை தூக்கிட்டு ஓட முடியாதனால அப்படியே விழுந்து செத்தாங்க தீயில. இது ஸ்ரீரங்கத்துல நடந்தது. கையில புள்ளையோட இந்த விரட்டி வர்ற அலையில இருந்து தப்பிக்க ஓடி வராங்க. அந்த மணலுக்குள்ள சேலை தட்டுது, சேலைய கையில புடிச்சிட்டு ஓடி வர்றாங்க. ஒரு கையில சேலை, ஒரு கையில குழந்தை. அவங்களால வேகம் எடுத்து ஓட முடியல. நிறைய பெண்களும் குழந்தைகளும் செத்தாங்க.
தெரியுதா? இதே பேண்ட் போட்டிருந்தாங்கன்னா டக்குன்னு தூக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இன்னும் வேகம் எடுக்க முடியும்ல, இன்னும் தப்பிக்க முடியும்ல, ஒரு தடுப்பை தாண்டி இருக்க முடியும்ல அந்த அம்மாவால. இதுக்கு தாம்மா, இதுக்குத்தான். புரியுதா? முட்டாள் மாதிரி பேசக்கூடாது. வீரமங்கை வேலுநாச்சி, இது எங்க மண்ணுங்க. எங்க மண்ணுல வந்து எங்களுக்கு வரலாறு சொல்லி கொடுக்காதீங்க தங்கச்சி. வீரமங்கை வேலுநாச்சின்ற பேரை தவிர ஏதாவது படிச்சிருக்கியா? ஒரு ஆளு படிச்சவங்க கிடையாது வீரமங்கை வேலுநாச்சி காலத்துல. அப்புறம் ஏதோ படை அப்படின்னீங்களே, எந்த ராணியாவது புருஷன் இருக்கும்போது, அண்டர்லைன, எந்த ராணியாவது, வேலுநாச்சின்னு கிடையாது, எந்த ராணி இந்தியாவில் எடுத்துட்டு வா, நான் சேலஞ்ச் பண்றேன், நான் வரேன் வாதத்துக்கு, ஒரு ராணியை காட்டு, வீட்டுக்காரர் இருக்கும் போதே ராணியா இருந்து ஆட்சி செய்தார்கள்னு. அப்படிலாம் ஒரு பூச்சியும் செய்ய முடியாது. பொம்பளைங்களுக்கு அப்படித்தான் ரைட்ஸே, அது ராணியா இருந்தாலும். ஏன் இந்த வீரமங்கை வேலுநாச்சி அம்மா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க? அவருடைய கணவரை கொலை செய்தார்கள். கொலை செஞ்ச பிறகு வெளியே ஓடி போய் 8 ஆண்டுகள் படை திரட்டி ஹைதர் அலியை சந்தித்து அவர் கொடுத்த பெரும்படையோடு வந்து இங்க போராடி போராடி ஜெயிச்சாரு. இதுல இன்னொரு உண்மை என்ன தெரியுங்களா? அவர் ஒரு சின்ன குழு வச்சிருந்தார், பெண்கள் குழு. அது மட்டும்தான் அவருக்கு உதவி செய்யற போராளி குழு. இது மாதிரி ஜான்சி ராணிக்கும் போராளி குழு உண்டு, இது போல ஹஸ்ரத் பேகத்துக்கும் போராளி குழு உண்டு. இதே போல அந்த காலகட்டத்தில் இருந்த அத்தனை பெண்களுக்கும், அதாவது கணவனை இழந்து ஆட்சி செய்கிற பெண்களுக்கு இந்த போராளி குழுக்கள் உதவி செய்தது. ஒரு 5-5 பெண்கள் அவங்க தோழிகளாவோ அல்லது அவங்க வேலையாட்களாகவோ நம்பிக்கையான பணிப்பெண்ணாகவோ இருக்கிறவங்க அவங்க கூட இருப்பாங்களே ஒழிய தனி படையே இல்லை. அது வேலுநாச்சிட்டியும் இல்லை, பெண்களுக்கான படை இல்லை. அதனால உருட்டுறதை நிறுத்தணும். ரெண்டாவது சொல்றேன், கணவன் இறந்தா ராணி நேரடி ஆட்சிக்கு வர முடியாது. எப்படி வரலாம்? பிள்ளைகளுடைய பேரை வச்சுதான் ஆட்சிக்கு வர முடியும். அப்ப பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கார்டியனா நான் உட்காந்து ஆட்சி செய்யறேன், அதுலயே எனக்கு பங்கு கிடையாது. அதனால இந்த உருட்டெல்லாம் இங்க உருட்டாத தங்கச்சி, படி, மூளைய வல. கத்தி பேசி 4 பேர் உங்க முட்டா பயல்கள் 4 பேர் கை தட்டிட்டாங்கன்னா ஆஹா அப்படின்றதெல்லாம் விட்டுறணும். பழனி பாபா அவர்களை, பழனி பாபா என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னாரு? பயங்கரமா திட்டினாரு. திமுகவை திட்டட்டுங்க, பெரியார திட்டினாரா? அதான் கேள்வி. பழனி பாபா பெரியாரை கொண்டாடியவர். திமுகவை திட்டுவாரு, அதிமுக திட்டுவாரு, ஜெயலலிதா திட்டுவாரு. அவருக்கு யார மேல முரண்பாடு வருதோ மூஞ்சிக்கு நேரா திட்டுறவர் தான். அதுல மாற்றுக்கிறதே இல்ல, அதுல எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஒருபோதும் பெரியாரையும் பெரியாரியத்தையும் திராவிடத்தையும் திட்டி இருக்காரா? தான் கேள்வி. மேடையில் நின்று உருட்டக்கூடாது. இதுல இன்னொன்னு சொல்றேங்க, அவர் தான் சொன்னாரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை புறக்கணியுங்கள். அவன் அம்மாளு கிடையாது, சந்தேகப்படுனாரு. இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அவர்களை அப்படின்னு வலியுறுத்தி சொன்னவரு இங்க போராளி பழனி பாபா அவர்கள். நீங்க இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இந்த கதை சொன்னாரே அண்ணே, முத்துராமலிங்கனாருடைய கல்லூரியை உசிலம்பட்டில கட்டின கதை பாதி உண்மை பாதி பொய். அது என்ன பாதி உண்மை பாதி பொய்? அங்க மூக்கையா தேவர் கூட நம்ம ஐயா பழனி பாபா போறாரு. போயிட்டு இருக்கும்போது 22 வயசு அப்போ ஐயாவுக்கு. போறாரு. போகும்போது இந்த இடத்துல தான் நாங்க விளையாண்டுகிட்டு இருந்தோம், இந்த இடத்துல தான் குண்டடிச்சிட்டு இருந்தோம், நாங்க கைரேகை சட்டத்துல உள்ள இருந்தோம், நாங்கெல்லாம் படிக்காம இருக்கனால எங்களை போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வைப்பாங்கன்னு கைரேகை சட்டத்தை பத்தி பேசிட்டே போறாரு. இதை கேட்டுக்கிட்டே இருந்த பழனி பாபா அவர்கள் ஊருக்கு வந்து 5 ஏக்கர் நிலத்தை வித்துவிட்டு, தன்னுடைய சொந்த நிலத்தை வித்துவிட்டு 5 லட்சம் ரூபா கொண்டு போய் அவர் கையில கூட கொடுக்கல, கட்டடத்தவே கட்டி கொடுத்துட்டாரு, காலேஜவே கட்டி கொடுத்துட்டாரு. இது வரைக்கும் seeman பேசுவாரு, கேளுங்க.
கட்டி படிக்க வைத்து நம் மக்களை கையெழுத்து போடுகிற மக்களாக மாற்றுவோம் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்று தன் சொந்த நிலத்திலே 5 ஏக்கரை வித்துவிட்டு 5 லட்சம் ரூபாயை கொண்டாந்து தாத்தா மூக்கையார் தேவர் கையிலே கொடுத்து, இன்றைக்கு எங்களுடைய தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பேரிலே உசிலம்பட்டியிலே இருக்கிற கல்லூரி இவன் கொடுத்த காசிலே கட்டப்பட்டது என்பதை தமிழ் இளம் தம்பி தங்கையினர் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி ஆகப் போவது என்ன? என்ன இருக்கிறது? இந்த பழனி பாபாவை போற்றாது தமிழ் மகன் எனக்கு இந்த சீமானுக்கு ஈமான் இருந்து பயன் என்னடா?
கேட்டீங்களா? இது வரைக்கும் பேசிட்டாப்ல சீமானு. இதுக்கு அப்புறம் தான் இருக்குப்பா உண்மை. இது பாதி உண்மைன்னு சொன்னேன்ல, இதுதான் பாதி உண்மை. மீதி உண்மை என்ன தெரியுங்களா? அந்த கட்டடத்தை கட்டி மூக்கையா தேவர்கள்கிட்ட பணம் கொடுத்து ஒரு கல்லூரியை கட்டி எளிய பிள்ளைகள் படிப்பதற்கான வேலையை செஞ்சு அந்த கல்லூரியை திறந்து வச்சவர் யாரு? தந்தை பெரியார். அந்த பாதி உண்மை போச்சா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இஸ்லாமிய பெண்ணை வைத்து பெரியாருக்கு எதிராக பேச வைப்பது ஒரு அயோக்கியத்தனம், ஞாபகம் வைங்க. பெரியார் சொன்னதை சொல்றேன், இன இழிவு நீங்க இஸ்லாமே அருமருந்து சொன்னவர் பெரியார். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாருங்க, இந்த வியாதி புத்துநோய் மாதிரி தொழுநோய் பாதி தீராதது, ரொம்ப நாளா இருக்கிற வியாதி. இந்த வியாதிக்கு ஒரே ஒரு மருந்து இருக்கிறது, இந்த வியாதிக்கு ஒரே ஒரு மருந்து இருக்கு, அதுதான் இஸ்லாம் என்று சொன்னார். இப்ப இஸ்லாமியர்களை பெரியாரையும் பிரித்து வைக்கிற அயோக்கியத்தனத்தை சங்கிகளுக்காக செய்து கொண்டிருக்கிறான் seeman. இங்க பெரியாரே பேசுறார், கேளுங்க.
இந்த நிலைமை நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எவ்வளவோ பாடுபட்டு பார்த்தேன். தீண்டாமை முதலிய கொடுமை ஒழிய வேண்டும் என்கின்ற கருத்துள்ளவர்களுக்கும் ஒற்றுமையை எதிர்பார்க்கும் மக்களுக்கு சுயமரியாதை உணர்ச்சி ஊட்ட வேண்டும் என்னும் கருத்துள்ளவர்களுக்கும் நமது நாட்டில் இப்போது உள்ள முக்கிய வேலை முதலில் தீண்டப்படாதவர்கள் முகமதியர் ஆவதை ஆட்சேபனை செய்யாம இருப்பதே எனது தாழ்மையானதும் கண்ணியமானதுமான அபிப்பிராயமாகும்.
பாத்தீங்களா? பெரியாரே சொல்லிட்டாரா, இன இழிவு நீங்க இஸ்லாமே மருந்துன்னு சொல்லிட்டாரா? சீமான்லாம் ஒரு ஆளு. விடிய விடிய உட்காந்து நான் பேசிக்கிருக்கேன்.